வணக்கம். நீங்கள் பார்த்துட்ருப்பது Tamil Valithadam. நம்ம போயிட்டுருக்குது பார்த்திங்க அப்படின்னா Kutaisi-ல் இருக்கிற green market தாங்க போயிட்டுருக்கோம். ஏன்னா இங்கே இருக்கிற பின்னு வந்து எதுவுமே நம்ம மொபைலுக்கு சார்ஜ் போகிற மாதிரி செட் ஆகலை. ஸோ வந்து ஒரு கேபிள் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு கடை பார்த்தோம். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே green market வந்து நல்லாயிருக்கும், நல்லா பெருசாகவும் இருக்கும், உள்ளே போனோம் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு இருந்தது. சரி வாங்குறது வாங்க போகிறோம், இங்கே போயிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே வாங்கலாம் அப்படின்னு வந்தாச்சுங்க. இங்கே எல்லாமே கிடைக்குமா. இங்கே பாருங்களேன், ஸ்ட்ராபெரி அப்படியே அவ்வளோ ரெட்டுங்க. அதாவது நான் நிறைய இடத்துல ஸ்ட்ராபெரி பார்த்துருக்கேன். அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பாதி வந்து அப்படியே காயாக இருக்கும், இல்லைன்னா ஒரு சிலது கெட்டு போயிருக்கும் பேக் பண்ணும்போது. இங்கே பேக் பண்ணாமல் அப்படியே லூஸில் போட்டிருக்காங்களா, அதனால பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. நல்ல ரெட்டாகவும் இருக்குது, நல்ல பழமாக இருக்குங்க. அதாவது பார்த்தாலே வாங்கணும் போல் இருக்குது. இந்த கடையில் பாருங்களேன், அதாவது பெரிய பெரிய கயிறு, சடம்பு கூட இருக்குங்க. சடம்பு, ப்ளக் பாயிண்ட்டு, சார்ஜர் எல்லாமே இருக்குது. கத்தி, இந்த மாதிரி டேப்பு, இந்த மாதிரி ஐட்டமெல்லாம் இந்த கடையில் இருந்தது. சரி அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரலாம். ஆனால் நமக்குரிய கேபிள் வந்து அங்கே இல்லை, உள்ளே கிடைக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி உள்ளேயும் அப்படியே போய் பார்த்துட்டு வரலான்னு வந்தாச்சு. இங்கே பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாக காஃபி கோட்டைங்க. இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது. நிறையனா ஒரு 8-9 கிட்டே இருக்குது. அது பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு அவங்களே அதுக்கு மேலே வந்து வச்சுருக்காங்கங்க. அப்படியே திரும்பணும் அப்படின்னா ஃபுல்லாக பழம் காய்ங்க. இதில் நம்ம பார்க்காத பழம் காய் ஏதாவது இருந்தால் நம்ம பார்க்கலாம், சரியா? இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த சைடு திரும்பணும் அப்படின்னா கறிங்க. அதாவது கறியை காய வச்சு நல்லா பெருசு பெருசாங்க, குட்டி குட்டிலாம் கிடையாது, நல்லா பெரிய பெரிய துண்டமாக காய வச்சு வச்சுருக்காங்கங்க. அதாவது நம்மளாம் நம்ம ஊரில் உப்பு கண்டம் போடுவோம் இல்லையா, நம்ம எப்படி போடுவோம், குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருப்போம். ஆனால் இவங்க நல்லா பெரிய பெரிய பீஸாக காய வச்சு வச்சுருக்காங்கங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா காய்ங்க. காய் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம எப்பவும் போல தான் நம்ம பார்க்குற காய் தான், நம்ம வாங்குகிற காய் தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா கீரை அங்கே நிறையா இருந்ததுங்க. இந்த இடத்துல கீரை, அப்புறம் கொத்தமல்லி, புதினாலாம் நல்லா நிறைய இருந்தது. பாருங்கள், கோஸ் எல்லாமே தான், எந்த காயுமே டிஃப்ரெண்ட்டாக கிடையாது, நம்ம நார்மலாக பார்க்குற காய் தான். இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா செப்பலுங்க. சரி அப்படியே உள்ளேயும் பார்க்கலான்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையுமே சுற்றி பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், தட்டுவோம்ல இஞ்சி பூண்டு எல்லாமே அது கூட இருக்குங்க உள்ளே. இது உள்ளே வந்து எல்லாமே பார்த்திங்கன்னா மீட் செக்ஷனுங்க. ஸோ மீட்டு வேணாம், ஏன்னா எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, ஸ்மெல் வரும்னு சொல்லிட்டு அந்த சைடு போவேணான்னு சொல்லிட்டு திரும்பியாச்சு. ஏன்னா இதோட இந்த சைடு அவ்வளோதான் ஓவர். ஸோ எதுக்கு கறி தானேன்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இந்த சைடு பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாமே நட்ஸுங்க. இங்கே பார்த்திங்க அப்படின்னா வால்நட் வந்து அப்படியே உடைக்காமலேயே கூடு ஓட கூட வச்சுருக்காங்கங்க. அதாவது உடைச்சா அப்படியே வால்நட் உள்ளே இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பாருங்கள், நிறைய வால்நட்ஸ் தான் இங்கே இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க, அந்த செக்ஷன் ஓவர். அப்படியே ரிட்டன் வந்தாச்சுங்க. ரிட்டன் வந்துட்டு இந்த சைடு என்னெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துட்டு போகலாம். இங்கே பாருங்கள், இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா கரண்டி, குட்டி குட்டி ஜாரு அந்த மாதிரி நிறைய இருந்தது. இங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், நம்ம மண்ணெல்லாம் அள்ளுவோம் இல்லையா, அது கூட இருக்குது. இங்கே உள்ளே வந்தோம் அப்படின்னா எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் போல். ஆனால் டூரிஸ்ட்னால் என்ன அப்படின்னா கொஞ்சம் நம்ம ஒரு கடைக்கு ஒரு 4-5 கடை போய் தாங்க வாங்கணும். ஏன்னா டூரிஸ்ட்னால் எப்போதுமே எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் ரேட் அதிகமாக சொல்லுவாங்க. ஸோ அதனால் நம்ம ஒரே கடையில் வாங்காமல் ஒரு 4-5 கடை போயிட்டு, ஏன்னா நம்ம வந்துட்டோம், உள்ளே நிறைய கடை இருக்குது, எதுக்கு ஒரே கடையில் வாங்கிட்டு போகணும்? ஸோ நல்ல நிறைய கடைக்கு போயிட்டு கேட்டுட்டு நம்ம எங்கே கம்மியோ அங்கே வாங்கிக்கலாங்க. இங்கே பாருங்கள் தொடப்பத்தை. அப்பா இந்த மாதிரி தொடப்பெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் இந்த மாதிரி தொடப்பை தான் நல்லா வாங்கி பெருக்குவோம். ஆனால் இப்போல்லாம் தொடப்பத்திலே பார்த்திங்கன்னா நிறைய விதமாக வந்துருச்சு. அப்படியே குனியவே தேவையில்லை, நின்றுட்டே பெருக்கிடலாம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தொடப்பம் இருக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் கடை கூட உள்ளே நிறைய இருக்குங்க. ஜாக்கெட்டெல்லாம் இருந்தது, குல்லா இருந்தது, எல்லாமே இருக்குது. இந்த சைடும் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே காய் மார்க்கெட் தாங்க. எல்லாமே காய் பழம் தான் இருக்குது. அப்படியே உள்ளே போகலாம். ஏதோ உள்ளே எங்கேயோ கடை இருக்கான் சொல்லியிருக்காங்க. சரி வாங்க கேட்டு பார்த்துட்டு வரலாமே, இருக்கா இல்லையான்னு. பாருங்கள், நிறைய காயும் பழம் கடை தாங்க நிறைய இருந்தது. இங்கே பாருங்கள், கீரை, கத்திரிக்காய், அது மாதிரி கேரட் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்களேன், அப்படியே சேராகவே இருக்குங்க. கேரட் மேலே நம்ம உள்ளேருந்து எடுப்போம் இல்லையா, அந்த மண்ணோட அப்படியே வச்சுருந்தாங்க கேரட்டெல்லாம். அப்படியே தெரிஞ்சது மேலே அந்த சேரெல்லாம் இருக்கிறது. அப்படியே அப்படியே பறித்து அப்படியே கொண்டு வந்து வச்சுருக்காங்க போல். பாருங்கள், அது மாதிரி இங்கே உள்ள வெள்ளரிக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ முள்ளு முள்ளு முள்ளாக குட்டி குட்டியாக இருந்ததுங்க. அது மாதிரி தக்காளி பார்த்திங்க அப்படின்னா நம்மளாம் ஒன்று ஒன்றா பறிச்சுட்டு காம்பு எடுத்துகிட்டு தானே வைப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சில கடையில் கொப்போடவே வச்சுருந்தாங்க. அதாவது ஒரே கொப்பில் 5-6 தக்காளி இருக்கும் இல்லையா, அதுவே அப்படியே அந்த கொப்போடு வச்சுருந்தாங்க. அப்புறம் எல்லா கடையிலையும் காம்போடையும் இருந்தது, காம்பு இல்லாமலும் ஒரு சில கடையில் இருந்ததுங்க. இங்கே பாருங்களேன் கேரட்டை எப்படி இருக்குன்னு, அப்படியே அதை சேரோடு அப்படியே இருக்குது. அது மாதிரி பூண்டு வெங்காயம் எல்லாமே நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி தான் இருந்தது. இது வரைக்கும் நம்ம எந்த காயோ இல்லை பழமோ டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே பார்க்கல. இங்கே உருளைக்கிழங்கு நிறைய இருந்ததுங்க. இங்கே பாருங்களேன், எல்லா இடமே உருளைக்கிழங்கு தான். அப்புறம் நம்ம இந்த சைடு வந்தோம் அப்படின்னா கண்ணாடி பாருங்கள், கண்ணாடி, லைட்டு. இங்கே பாருங்கள் சோப்பு டப்பா, சோப்பு டப்பா கூட இருக்குங்க. சோப்பு டப்பா, சீப்பு, இங்கே பாருங்கள் கிளாஸு, எல்லாமே மாப்பு. உள்ளே வந்துட்டால் எல்லாமே வாங்கிட்டு போயிடலாம் போல. இங்கே நான் பார்த்தது என்ன அப்படின்னா, என்ன டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுன்னா இந்தோ இதுதாங்க, மேலே தொங்கிட்டு இருக்கு இல்லையா, அது தாங்க. இங்கே வந்து நிறைய கடையில் இது இருந்ததுங்க. அதாவது நம்ம வேறு பிளேஸ்க்கு போயிருந்தால் கூட அந்த கடையில் வந்து இது தொங்கிட்டு இருந்தது. இது என்னன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே ஸ்பைசஸ்ங்க. இது பார்க்குறதுக்கு எப்படி இருந்தது, நம்ம ஊரில் புளியம்பழம்லாம் உடைச்சோம் அப்படின்னா உள்ளே இப்படி தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெருசாக இருக்காது, பட் குட்டியாக இப்படி தானே இருக்கும், அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆனால் இது இங்கே என்னன்னு தெரியலைங்க. அவ்வளோதாங்க, நம்ம வெளியில் வந்தாச்சு. வெளியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே கடை தாங்க. ரெண்டு சைடுமே ரோட்டுக்கு இந்த சைடும் கடை தான், இந்த சைடும் கடை தான். இங்கே பாருங்கள், உருளைக்கிழங்குலேயே பிங்க்காகவும் இருக்குது, நம்ம நார்மலாக நம்ம வாங்குவோம் இல்லையா அந்த மாதிரியும் இருக்குது. நம்ம எந்த சைடு உள்ளே போகணுன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு சைடு வெளியில் வந்துட்டோங்க. ஏன்னா நிறைய வழியில் போகிற மாதிரி இருக்குது. நம்ம வெளியில் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், பாதிக்காய் வந்து வெளியே நனைஞ்சிட்டு தான் இருக்குது. ஏன்னா இங்கே மழை எப்போ பெய்யும்னே சொல்ல முடியாது இல்லையா. ஸோ அவங்க அவங்க பாட்டில் வியாபாரம் பார்த்துட்டு தான் இருக்காங்க. மழை அது பாட்டில் பெஞ்சிட்ருக்கு. நனையிற திங்ஸு நனைஞ்சிட்டு தாங்க இருக்குது. நம்மளும் ஒரு சார்ஜர் வாங்கியாச்சு. நம்ம உள்ளே வாங்கலை, வெளியில் தான் வந்து ஒரு கடையில் வாங்கினோம். இங்கே பாருங்கள், வெளியிலையும் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பால் கிடக்கு, பிளாஸ்டிக், இங்கே பாருங்கள் டப்பு, குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குங்க. இங்கே பார்த்தீங்களா கேரட்டை எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே பிளாஸ்டிக்குங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குட்டியிலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்குது. நல்ல பெரிய மார்க்கெட்டுங்க. அதாவது எந்த சைடு நம்மளே உள்ளே போகணுன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு சைடு வெளியில் வந்தாச்சு. நல்ல பெருசாக இருந்தது. நாங்களே பாதி சைடு போல் அப்படியே ரிட்டர்ன் ஆகி எக்ஸிட் ஆகி வந்துட்டோம். பாருங்கள், இந்த சைடுமே காயெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். இதான் பார்த்தீங்க அப்படின்னா குட்டேசியோட சென்டருங்க. இங்கே வந்தோம் அப்படின்னா எல்லாமே கிடைக்கும் இந்த ஏரியாவில். இதான் சென்டர்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஹோட்டலாக இருக்கட்டும், இல்லை நம்ம வேறு ஏதாவது திங்ஸ் வாங்கணுமா இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. எல்லாமே இங்கே கிடைக்கும். ஐஸ்கிரீம் கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது, பன் இருக்குது. நம்ம என்ன வேணும்னாலும் இங்கே வந்தால் வாங்கிக்கலாங்க. அப்புறம் ஏதோ பூ மாதிரி இருக்குது. தூரமாக இருந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஏதோ ஆவாரம் பூ மாதிரி இருந்தது. சரி வாங்க பக்கத்தில் போய் பார்க்கலாம். இல்லைங்க, அந்த இலையை பார்த்ததும் நான் அப்படி நினச்சேன். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நல்லா பெருசாகவும் இருக்குது, பெரிய பூவாகவும் இருக்குது, எல்லோ வித் ஒயிட்டாக இருக்குங்க. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க.